டீம், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சரி, அதாவது இப்போ போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு கொண்டு வந்து பாடி வச்சுருக்காங்க. அது யாருன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக. ஸோ அதை பார்த்து நமக்கு வந்து எனக்கு என்ன பேசுனே தெரியல. ஒரு சின்ன குழந்தை, பல்லு மட்டும்தான் தெரியுது. அப்படியே அந்த கல் அடித்தது, அந்த மரம்லாம் கிழிச்சிட்டு போனது எல்லாமே அந்த கண்ணோ அந்த குழந்தையோட பார்வையில் வந்து தெரியுது. ஃபைண்ட் அவுட்டே பண்ணாமல் இருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். இது என்ன வார்த்தைகளை வந்து நம்மளால் விவரிக்க முடியும்னு தெரியல. இந்த இயற்கை சீற்றங்கள்னு இதை நம்ம சொல்கிறத விட இது வந்து மேன்மேட் டிசாஸ்டர் தான். இது வந்து இயற்கை சீற்றம் கிடையாது. கிளைமேட் சேஞ்சுங்கிறது மனிதனால் பண்ணப்பட்ட ஒரு டிசாஸ்டர் தான் இது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் தாங்க முடிய மாட்டேங்குது. ஒரு அந்த கதறல், அம்மா கதறல், அதெல்லாம் வந்து உண்மையிலுமே ரொம்ப இதாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் வந்து நம்மளால் என்ன முடியுமோ அந்த மக்களுக்கு வந்து கூட இருந்து வேலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே வந்து நம்மளால் முடிஞ்சதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். இதை தவிர வேறு என்ன பேசுறது என்ன சொல்கிறதுனே எனக்கும் தெரியல.